வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணீங்க. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம டெய்லி போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனே கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன சொல்ல வரோன்றது புரியும். வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுருங்க. இன்னைக்கு ஒரு நெல் ரகத்தை பத்தி தான் பார்க்க போறோம். அது என்ன நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பிஆர் நாலு ஜீரோ நாலு பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம் தான். மகேந்திரா சீட்ஸோட கம்பெனியோட சிறந்த ஒரு நெல் ரகம் நாலு ஜீரோ நாலு பிளஸ்ன்னு சொல்லக்கூடிய எம்பிஆர் எம்பிஆர் மகேந்திரான்னு சொல்லக்கூடிய நெல் ரகம்னு கேட்டாவே உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் தரும். அது மட்டும் இல்லாம எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறுன்னு சொல்லக்கூடிய நெல் ரகம் இப்ப பாத்தீங்கன்னா ரீசெண்டா ஒரு பெரிய வரவேற்பை பெற்றிருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த வீடியோ நம்ம போட்டிருக்கோம். மறக்காம நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் பாத்துருங்க. எம்பிஆர்னு சொல்லக்கூடிய நெல் ரகத்தினோட சிறப்பு பண்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மகேந்திரா நெல் இது வயது பாத்தீங்கன்னா நூத்தி இருபது நாள்ல இருந்து ஒரு நூத்தி இருபத்தஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கரா நீங்க நெல் நடவு பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது கிலோ நெல் இருந்தா போதுமானது. அதுலயே நீங்க ஒரு ஏக்கரா நட்டுறலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கராவுக்கு எவ்வளவு மகசூல் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சமா நாற்பது மூட்டையில இருந்து ஒரு அதிகபட்சமா ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் எதிர்பார்க்கலாம். இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு அடியில இருந்து ஒரு ரெண்டரை அடி அளவுக்கு உங்களுக்கு ஹைட் வளரும். சோ அதனால பாத்தீங்கன்னா மழை காலங்களில் கீழே படுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு படுக்காது. இது ஒரு குட்டை ரகம்ன்றதால உங்களுக்கு நல்லாவே இருக்கும். குட்டை ரகம்ன்றதால உங்களுக்கு மிதமான நோய் எதிர்ப்பு சக்தி உடையது. அது மட்டும் இல்லாம வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சில நெல் ரகங்கள்ல பாத்தீங்கன்னா அதிகப்படியான நீர்கள் தேவைப்படும். இந்த நெல் ரகத்துக்கு பாத்தீங்கன்னா குறைந்தபட்ச நீர்களே நீங்க அதிகப்படியான மகசூல் பெறலாம். அது மட்டும் இல்லாம வறட்சியை தாங்கி வளரக்கூடிய ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம தானிய அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏடிடி முப்பத்தி ஏழு நெல் ரகம் தெரியும். ஏடிடி முப்பத்தி ஏழு நெல் ரகம் போலவே தானிய அமைப்புகள் இருக்கும். குண்டு நெல்லுன்னு சொல்லக்கூடியது குண்டாக குண்டாதான் இருக்கும் அதனுடைய நெல் அமைப்பும். அது மட்டும் இல்லாம குண்டு நெல் விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் இந்த நெல்லை தேர்ந்தெடுத்து நீங்க விவசாயம் பண்ணலாம். அதிகப்படியான மகசூல் தரும் அந்த அளவுக்கு. அது மட்டும் இல்லாம மழை காலங்களுக்கு கீழே படுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா குண்டு நெல்லை கூட கீழே படுத்துரும். சோ இந்த நெல் படுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா படுக்காது. நூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் என்பதால் நீங்க குறுவை சாகுபடியில இதை சாகுபடி பண்ணலாம். அது மட்டும் இல்லாம எழுபத்தாறு கிலோ நெல்லின் விலை எவ்வளவு போகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரூபாயில இருந்து அதிகபட்சமா ஆயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு மேல கூட நீங்க எதிர்பார்க்கலாம். ஒரு ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் வரைக்கும் விற்கும். அது மட்டும் இல்லாம ஹெக்டருக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹெக்டர்னா எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் வரும். ரெண்டு ஏக்கருக்கு எவ்வளவு மகசூல் தரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு டன்னுல இருந்து ஒரு எட்டு டன் ஒரு வரைக்கும் உயர் விளைச்சல தரக்கூடிய ஒரு சிறந்த நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த எம்பிஆர் சொல்லக்கூடிய எம்பிஆர் நாலு ஜீரோ நாலுன்னு சொல்லக்கூடிய மகேந்திரா கம்பெனியோட குண்டு நெல் ரக சாகுபடி தான். நீங்க மிஷின் நடவு பண்ணீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபது கிலோ விதை நெல் இருந்தாலே போதுமானது. மிஷின் நடவு நட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கும். அதிகப்படியாக ஒரு குத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது முதல் ஒரு அறுபது தூர்கள் வரை கட்டும். நல்ல உயர் விளைச்சலை தரக்கூடிய ஒரு நெல் ரகம் தாங்க இது. அது மட்டும் இல்லாம நீங்க நேரடி நெல் விதைப்பும் பண்ணலாம், மிஷின் நடவும் பண்ணலாம், கை நடவும் பண்ணலாம். ஸோ இது எதுல நட்டாலும் இந்த நகை சூப்பராகவே இருக்கும். அது மட்டும் இல்லாம நேரடி நெல் விதைப்புல நிறைய விவசாயிகள் என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா விதைக்கிறாங்க. விதைக்கிறத தவிர்த்துட்டு நீங்க இந்த ட்ரம் சீலர் முறையில நீங்க விதைச்சிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏக்கராவுக்கு பதினஞ்சு கிலோ தான் ஆகும். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் தரும். அதிக ஹைட் வளராததால உங்களுக்கு உர செலவும் கம்மியா தான் ஆகும். அது மட்டும் இல்லாம கீழே படுக்காது. நீங்க தைரியமா பயிர் பண்ணலாம் இந்த மழை பருவங்கள்ல. அது மட்டும் இல்லாம நீங்க ஆள் நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி சால நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான இடைவெளிகள் வச்சு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் தரும். சோ நிறைய விவசாயிகள் பாத்தீங்கன்னா இந்த பாந்து நடுவுன்னு சொல்லுவாங்க, அதை நடுறாங்க. சோ அதை தவிர்த்துட்டு நீங்க சாலை நடுவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு ஏக்கராவுக்கு எத்தனை கிலோ விதை நெல் தேவைப்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு இருபது கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. நீங்க ஒரு ஏக்கரா நட்டு முடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம அனைத்து பருவங்களுக்கும் செட் ஆகுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே செட் ஆகும் இந்த நெல் ரகம். அது மட்டும் இல்லாம நீங்க கை நடவு நட்டாலும் ஓகே, மிஷின் நடவு நட்டாலும் ஓகே, நேரடி நெல் விதைப்பு பண்ணாலும் ஓகே, இது எல்லாத்துக்கும் சூட்டபிள் ஆகிற ஒரு ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எம்பிஆர் நாலு ஜீரோ நாலு மகேந்திரா பேடி வெரைட்டிங்க. இந்த நெல் ரகத்தை நீங்க கேட்டு கூட வாங்கி நடலாம், நீங்க நல்லாவே இருக்கும். இது எம்பிஆர் ஆறு ஜீரோ ஆறு நெல் அளவுக்கு ரேட் விற்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் விற்காதுதான், கொஞ்சம் கம்மியாக தான் விற்கும். ஸோ இந்த குண்டு குண்டு நெல் சாகுபடியை விரும்பி பண்ற விவசாயிகள் இந்த நெல்லை நீங்க தேர்ந்தெடுத்து விவசாயம் பண்ணலாம். அதிகப்படியான மகசூல் கொடுக்கும். அது மட்டும் இல்லாம நெல் நடவு முதல் அறுவடை வரை உர மேலாண்மையை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், மறக்காம அதை செக் பண்ணிக்கோங்க. இது டீட்டெயிலா இருக்கும். பதினஞ்சாவது நாள் போடக்கூடிய உரம், அது மட்டும் இல்லாம ஷார்ட் டியூரேஷனா இருந்தா நீங்க நாற்பத்தஞ்சு நாள்ல இருந்து ஒரு ஐம்பது நாளுக்கு மேல போடக்கூடிய உரம். அதுவே நீங்க மூன்றாம் நிலை உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க கதிர் உரம் பூ பூக்கும் பருவத்துல போடக்கூடிய உரம். சோ இந்த உரம்லாம் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு அறுபது மூட்டையில இருந்து எழுபது மூட்டை வரை மகசூல் பெறலாம். சோ அந்த வீடியோக்கான லிங்க் பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல நான் உங்களுக்கு பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காம அந்த வீடியோவை பாத்துருங்க. அந்த வீடியோ பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு விவசாயம் பண்றதுக்கு சிறந்த முறையில ஒரு ஐடியா கிடைச்சிரும். நீங்க அதை வச்சு பெருசா விவசாயம் பண்ணி பெரிய அளவுல லாபம் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் நீங்க பயன்படுத்தினீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிகப்படியான நெல் வந்து வெயிட்டாகவும் கலராகவும் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதிக மகசூல் ஈட்டுறதுக்கு ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எல்லா விவசாயிக்கும் ஷேர் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம மூன்றாம் நிலை உரத்தை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம், அதை மட்டும் டீட்டெயிலா நம்ம போட்டிருக்கோம். ஸோ இந்த இந்த வீடியோவை நீங்க மறக்காம பாத்துருங்க. ஸோ இந்த உரத்தை நம்ம எந்த பருவத்துல கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கதிர் வரும் பருவத்துல, அதாவது தொண்டை உருட்டும் பருவத்துல இந்த உரத்தை கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் பெறலாம். நம்ம யூடியூப் சேனலுக்குன்னு தனியா வாட்ஸ்அப் குரூப் இருக்கு. ஸோ அதுல நீங்க எந்த மாதிரி ஜாயின் பண்ணி பயன்பெறலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அன்றாட காய்கறி விலைகள் மற்றும் நெல் மணிலா விலைகள், அதுக்கப்புறம் பழங்களின் விலைகள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உயர் காய்கறி விலைகள் எவ்வளோ போகுது, அதிகபட்சமான காய்கறிகள் எவ்வளோ விலை போகுது அப்படின்றதையும் நம்ம வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுவோம் குரூப்பில். ஸோ மறக்காமல் வாட்ஸ்அப் குரூப்பை ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிற விவசாயிகள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா நெல்லின் விலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பல்சரி வாரத்தில் அஞ்சு நாள் திங்கள் முதல் வெள்ளி வரை உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த நெல் ரகங்களை ரேட்டை பார்த்து கூட நீங்கள் பயிர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த நெல் ரகங்களாக இவ்வளோ ரேட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு தானிய வகைகள் கூட கூட மலாட்டை வகைகளும் கூட. அது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணி வைக்கிறேன், மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதாவது உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருக்குது, இதை பற்றி எனக்கு டீட்டெயில் தேவை அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதை வச்சு நான் ஒரு வீடியோவை மேக் பண்ணி நான் உங்களுக்கு போடுறேன். உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். கிராம விவசாயி. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். லவ் அண்ட் சப்போர்ட்டை கண்டினியூவாக பண்ணுங்கள். Happy smile.